Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு மாணவர்களுக்கிடையே, பள்ளி மாணவர்களுக்கிடையே ஜாதிய மோதலை தடுக்கிறதுக்காக ஒரு ரிப்போர்ட்டை அரசுக்கிட்ட கொடுத்துருக்காரு. அதை எதிர்த்து எச் ராஜா பேட்டி கொடுத்துருக்காரு. அப்படி என்ன சொல்லியிருக்காருங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக நீதிபதி சந்துரு தலைமையில் இந்த கமிட்டி உருவாக்கப்பட்டதுன்னா, போன வருஷம் நாங்குநேரியில் பட்டியலின மாணவர்களுக்கும் ஆதிக்க ஜாதி மாணவர்களுக்கிடையே ஒரு குழு மோதல் இருந்துகிட்டே இருந்தது. தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்ததுனால அதன் விளைவாக பட்டியலின மாணவனான சின்னதுரைய ஆதிக்க ஜாதியை சேர்ந்த மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அவனை அடித்து வெட்டிட்டாங்க. அதில் படுகாயம் அடைஞ்சிட்டாரு அந்த மாணவர். அந்த இஷ்யூ வந்து தமிழ்நாடு முழுக்க பற்றி எரிஞ்சிச்சு. சின்ன பசங்க, அதாவது டுவெல்த்து படிக்கிற பசங்களுக்குள்ள ஜாதி சண்டை வந்திருக்கிறத நினச்சி தமிழ்நாடே பற்றி எரிஞ்சிச்சு. எல்லாரும் நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்ட உடனே அரசு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஜாதிய வேறுபாடுகள், அதாவது ஜாதி சண்டை வந்து பள்ளியில் இருக்கக்கூடாது, இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு கமிட்டி உருவாக்கி ஒரு வருஷமாக நீங்கள் இதை தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத எங்களுக்கு ரிப்போர்ட்டாக கொடுங்க அப்படின்னு அரசு தரப்பில் கேட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் நீதிபதி சந்துரு வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு எல்லா பள்ளிகள்லையுமே எல்லா ஆசிரியர்கள்கிட்டையும் மாணவர்கள்கிட்டையும் பெற்றோர்கள்கிட்டையும் மெத்த படித்த படித்தவங்கக்கிட்டையும் இந்த மாதிரி தமிழ்நாட்டு முழுக்க அவர் வந்து எல்லாக்கிட்டையும் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு அறுநூற்றம்பது பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி அதில் பல ரெக்கமெண்டேஷன்ஸ், இது இதெல்லாம் பண்ணால் இந்த மாதிரியான சம்பவங்களை நம்ம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட அறிக்கை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையை பார்த்துட்டு தான் வந்து கொதிச்சு போய் எச் ராஜா வந்து பேட்டி கொடுத்தாரு. அப்படி என்னதான் அவர் அந்த அறிக்கையில் சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத சில ரெக்கமெண்டேஷன்ஸை மட்டும் நம்ம பார்க்கலாம். என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி, ஆதி திராவிடர் பள்ளி, அதுக்கப்புறம் இந்து நாடார் பள்ளி, இந்த மாதிரி வந்து அரசு பள்ளியும் சரி, அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் சரி, தனியார் பள்ளிகளையும் சரி, ஜாதிய பெயர்கள் கூடிய பள்ளிகள்லாம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நீக்கிட்டு அரசு பள்ளினா அரசு பள்ளி, தனியார் பள்ளினா தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளினா அதுக்கு ஒரு பொது பேர், இந்த மாதிரியான பெயர்கள் வைக்கணும் அப்படின்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காரு. அது போக வந்து மாணவர்கள் வந்து நெத்தியில் வந்து இந்த உபுதி, குங்குமம் இந்த மாதிரி திலகம்லாம் இட்டுட்டு வரக்கூடாது. கையில் வந்து கலர் கலராக கையெல்லாம் கட்டிட்டு வராங்க, அந்த அதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து தடை பண்ணணும். அதுக்கப்புறம் பெரும்பான்மை ஜாதியாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பெரும்பான்மை ஜாதியாக இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடாது. டீச்சர்ஸையும் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஷஃபிள் பண்ணிகிட்டே இருக்கணும், அதாவது மாற்றிட்டே இருக்கணும் சுழற்சி முறையில். இந்த மாதிரி சில ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. இந்த ரெக்கமெண்டேஷன்ஸை எதிர்த்து தான் எச் ராஜாவும் தமிழிசையும் நயினார் நாகேந்திரனும் படையாக வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பகுதியில் ஆதிக்க ஜாதியாகவும் பெரும்பான்மையாகவும் இருக்கக்கூடிய சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் அந்த பகுதியில் உள்ள பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒன்று. இதை எச் ராஜா கடுமையாக எதிர்க்கிறாரு. இது பெரும்பான்மை, அதாவது ஆதிக்க ஜாதிக்கு எதிரான செயல்னு சொல்கிறாரு.
ஏன் அந்த ரெக்கமெண்டேஷனில் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஒரு ஊரில் ரெண்டு ஜாதி இருக்குது. அந்த ரெண்டு ஜாதி ரெண்டு ஜாதியை சேர்ந்த ஒரு ஆணும் பெண்ணும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அந்த பெண் வந்து ஆதிக்க ஜாதியாக இருக்காங்க, ஆண் வந்து அதுக்கு கீழ் உள்ள ஜாதியாக இருக்கிறாரு. இப்போ அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது அதே பகுதியை சேர்ந்த ஒருத்தர் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாரு, ஆனால் அவர் பெரும்பான்மையான அந்த ஆதிக்க ஜாதியாக சேர்ந்தவராக இருக்கிறாரு அப்படின்னா அந்த பெண் தரப்பு ஆட்களுக்கு ஆதரவாக செயல்படுறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு, நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பள்ளியிலையும் நடக்குது. இப்போ பெரும்பான்மையான ஆதிக்க ஜாதியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களை தாக்கும் போது அதுக்கு மேலே அது மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காம அல்லது அந்த மாணவர்களை சீர்படுத்தாம அந்த பெரும்பான்மை ஜாதியா ஆதிக்க ஜாதியா இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் வந்து அதை கண்டும் காணாமலும் போயிடுறது இயல்பாக நடக்கிறதுனால கிராமப்புறங்களில் உள்ள பள்ளிகளில் இந்த ஜாதிய சண்டைகள் வந்து பெருகிக்கிட்டு வருது. அதனால இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ரெக்கமெண்டேஷனை பண்ணியிருக்காங்க. இதை எச் ராஜா எப்படி திருப்பி விடுறாருன்னா, ஆதிக்க ஜாதிக்கு எதிரான செயல், அதனால இது வந்து கூடவே கூடாது அப்படின்னு எச் ராஜா வந்து இதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு. எவ்வளோ பெரிய மோசடி பாருங்க. ஒரு ரெண்டு ஜாதிக்கு இடையில ஒரு பெரும்பான்மையா ஒரு ஆதிக்க ஜாதியா இருக்கக்கூடிய ஒரு ஜாதியும் அதுக்கு சிறுபான்மையா அதுக்கு கீழ் உள்ள ஒரு ஜாதியா இருக்கக்கூடியவங்களுக்கு சண்டை மூட்டி விட்டு அந்த சண்டையில குளிர்காயறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு விஷமத்தனமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம அது சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இன்னொன்னு சொல்றாரு, விசிகா ஒரு ஜாதிய கட்சி அப்படின்னு சொல்றாரு. அப்படியேப்பட்ட விசிகா இந்த ரெக்கமெண்டேஷனை வரவேற்கிறாங்க. இப்போ வரைக்கும் அந்த ரெக்கமெண்டேஷனை அவங்க எதிர்க்கல, வரவேற்கிறாங்க, இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பாமக வன்னிய ஜாதி சங்கமாக தான் செயல்பட்டுக்கிட்டு வந்தது. காலப்போக்கில் தான் அது பாமகன்னு கட்சியாக நிறுவினாங்க. அதுக்கப்புறமா வன்னிய மக்களுக்கான இடஒதுக்கீடை அவங்க கேட்டு போராடினாங்க. வன்னிய மக்களுக்காகவே செயல்பட்டுக்கிட்டு வராங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காகவே செயல்பட்டுக்கிட்டு வர அந்த கட்சி கூட இந்த ரெக்கமெண்டேஷன்ஸை எதிர்க்கலை. இது வரைக்கும் இது கூடாதுன்னு அவங்க சொல்லலை, அவங்க சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்க சமூக நீதியை செயல்படுத்தணும், சமூக நீதியை கட்டாயம் அரசு வந்து செயல்படுத்தணும், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி பேசுகிறவங்க அவங்க இதை எதிர்க்கவே இல்லை. ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற எந்த கட்சிகளுமே இதை எதிர்க்கலை. இதை வச்சு குளிர் காயணும், மத கலவரத்தை எப்படி நார்த்லலாம் மத கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி பள்ளி மாணவர்களுக்கிடையே ஜாதிய விஷமத்தை ஊட்டி வளர்த்து அது மூலியமா ஒரு ஜாதி கலவரத்தை ஏற்படுத்தி அதுல குளிர் காயணும், அதுல அதாவது குழம்புன குட்டையில மீன் பிடிக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை விளைவிச்சு இது மூலியமா நம்ம ஏதாவது வந்து ஓட்டரசியல் பண்ணணுங்கிறது தான் பிஜேபியோட நோக்கமா இருக்கு. தொடர்ந்து பிஜேபி இதே மாதிரி தான் செயல்பட்டுட்டு வருது. இதை மக்களாகிய நம்ம தான் புரிஞ்சுக்கணும், யார் புல்லுருவிகள், யார் வந்து நமக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிறத இவங்களோட பேட்டிலேயே, அதாவது ரெக்கமெண்டேஷன்ஸ் அவர் கொண்டு போய் முதல்வர்கிட்ட கொடுத்ததுக்கு கொஞ்ச நேரத்துலேயே வந்து திப்பு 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 திப்புன்னு வந்துட்டாங்க. தமிழிசை, எச் ராஜா, நயினார் நாகேந்திரன், யாருமே மற்ற எந்த கட்சிகளுமே வந்து, அதாவது திமுகக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சிகளுமே வந்து எதுவுமே சொல்லலை. அந்த ரெக்கமெண்டேஷன் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் தான் எல்லாருக்குமே நினைக்கிறாங்க. ஏன்னா ஜாதிய மோதல்கள் அது மாணவர்களுக்கிடையே வரக்கூடாதுங்கிறது தான் தமிழ்நாட்டு மற்ற கட்சிகளோட நிலைப்பாடாக இருக்கும்போது பிஜேபி மட்டும் எப்பவுமே மதத்துக்கு எதிராகவும் தமிழ்நாட்டோடைய பாரம்பரியத்துக்கு எதிராகவும் செயல்பட்டுக்கிட்டே வருது. அந்த பேட்டியில் எச் ராஜா சொல்கிறாரு, நான் சிகப்பு கலர் கயிறு கட்டியிருக்கேன், நான் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவன், பக்கத்துலேயே நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அவர் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரும் சிகப்பு கலர் கயிறு கட்டி கட்டியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்து ஜாதிய கயிறாக இருக்க முடியும், நாங்கள் ரெண்டு பேரும் வேற வேற சமுதாயம் தான், ஆனால் ஒரே கலரில் தான் நாங்கள் ரெண்டு பேருமே கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நாங்குநேரி சம்பவத்தில் என்ன நடந்ததுன்னா, மாணவர்கள் குறிப்பிட்ட மாணவர்கள் குறிப்பிட்ட கலரில் கை கயிறு கட்டிட்டு வராங்க, அந்த மாணவர்கள் தான் வந்து பட்டியலின மாணவனை வந்து அடித்தது வெட்டினது அப்படிங்கிறது ப்ரூவன் ஆயிருக்கு. இது அந்த நாங்குநேரி ஸ்கூலில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே வந்து அந்தந்த பகுதியை சேர்ந்த தனித்தனி ஜாதியை சேர்ந்த மாணவர்கள் வந்து அவங்கவுங்க ஜாதிக்கு ஏற்ற மாதிரி, இந்த ஜாதிக்கு இந்த கலர்லாம் கிடையாது, அந்த பகுதியில் அந்த ஜாதிக்கு என்ன கலரோ அவங்க எதை நினைக்கிறாங்களோ அந்த கலரை கட்டிட்டு வராங்க. அப்படிதான் வந்து கருப்பு, பச்சை, மஞ்சள் அப்படி வந்து கட்டிட்டு போகிறாங்க. நம்ம இயல்பாக வந்து ரோட்டில் கிராமப்புறங்களில் போய் பார்த்தோம்னா மாணவர்கள் வந்து ஏதாவது ஒரு கலரில் கயிறு கட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதை நிறைய பேர் பதிவும் பண்ணியிருக்காங்க, இது உண்மையும் கூட. ஆனால் எச் ராஜா இந்துன்னு சொல்கிறவர், நான் இந்த க கலரில் கயிறு கட்டியிருக்கேன், அவர் அந்த கலரில் கயிறு கட்டியிருக்காரு, ஆனால் நான் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவன், அவர் வந்து வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறாரு. எதுக்கு அப்படி சொல்லணும்? இந்துன்னு வந்துட்டா, நம்பிக்கைன்னு வந்துட்டா எல்லாருமே இந்து தானே. மற்ற மதத்துக்காரங்க யாரும் வந்து அவர் வந்து வேற சமுதாயத்தை சேர்ந்தவர் ஆனாலும் நாங்கள் முஸ்லீம் அப்படிலாம் சொல்லிக்கிறது கிடையாது. இந்துனா இந்துன்னு சொல்லிட வேண்டியது தானே. நான் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் ஒரு வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்னு எதுக்கு சொல்லணும்? ஏன்னா இந்துங்கிறதே இங்கே கிடையாது. இங்கே இருக்கிறது முழுக்க முழுக்க ஜாதி. அதைத்தான் அவர் சொல்றாரு. நான் சிகப்பு கலர் கயிறு கட்டியிருந்தாலும் நான் வேற ஒரு சமுதாயத்தை சார்ந்தவன், அவர் சிகப்பு கலர் கயிறு கட்டியிருந்தாலும் அவர் வேற ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறத பொது வெளியில ஜாதியை தான் அவர் வந்து குறிப்பிடுறாரு. இன்னொன்று, இந்துக்களுக்குன்ட்டு தனியாக எந்தவித அடையாளமும் கிடையாது. சில இந்துக்கள் சில பேர் வந்து பெருமாளை வழிபடுறவங்க நாமம் போடுவாங்க, சிவனை வழிபடுறவங்க பட்டை போடுவாங்க, அம்மனை வழிபடுறவங்க குங்குமம் தான் பெரும்பான்மையாக வைப்பாங்க. அது போக வண்ணங்களும் கூட கருப்பு கூட நம்ம வந்து ஐயப்பனுக்கு தான் பயன்படுத்துகிறோம், பச்சை, இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கு ஒவ்வொரு நிறம் இருக்குது. நம்ம யாரை விரும்புகிறோமோ அல்லது யாரை வழிபடுறோமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட பழக்க வழக்கங்கள் இருக்குது. அது போக நமக்குன்னு, அதாவது நம்ம ஜாதிக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். இப்போ முதலியாருக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கும், அது முறைப்படி தான் திருமணமும் பண்ணுவாங்க. செட்டியாருக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்கும், வன்னியருக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். அப் ஆக நம்ம யாருமே வந்து இந்துக்களாக ஒரே பழக்க வழக்கத்தோட இருக்கிறதே கிடையாது. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கும். அந்த பழக்க வழக்கத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். பொதுவாகவே ஒரு ஒரு ரிலீஜனுக்குன்ட்டு பழக்க வழக்கங்கள் இருக்கும். அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இந்துக்கு கிடையவே கிடையாது. அதனால தான் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல சீக்கியர்கள் பார்த்தீங்கன்னா கத்தி வச்சிருக்கலாம், அதாவது ஏர்போர்ட்லாம் போகணும்னா எந்தவித வெப்பன்ஸும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அது தடை. ஆனால் சீக்கியர்களுக்கு மட்டும் அலவுட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க மதத்தில் கத்தி வச்சிருக்கிறதுங்கிறது அவங்களோட அடையாளம். கத்தி வச்சிருந்தா மட்டும்தான் அவங்க வந்து சீக்கியராக கன்சிடர் பண்ணப்படுவாங்க. அதனால தான் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்களுக்கு விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பொதுவான எந்தவித அடையாளமும் வந்து இந்துக்களாகிய நமக்கு கிடையவே கிடையாது. நம்ம ஜாதியாக தான் இருக்கும், ஜாதியாக தான் பிளவுபட்டு போயிருக்கும், ஜாதியாக தான் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அதை வந்து நம்ம மட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அது குழந்தைங்களுக்கு கிட்டலாம் வந்து இந்த மாதிரி விஷக்கருத்துக்கள் இருக்குது, ப பதினாறு வயசுல பதினஞ்சு வயசுல அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி தான் அரசு வந்து இந்த மாதிரி கமிட்டிலாம் உருவாக்கி பரிந்துரைகள்லாம் கொண்டு வர கொண்டு வர சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அதை எதிர்த்து தையா தக்கா தையா தக்கா தையா தக்கான்னு குதிக்கிறாங்க, கொண்டு வரக்கூடாது கொண்டு வரக்கூடாதுன்ட்டு. அடுத்து திலகம் வைக்கிறது. திலகம் வைக்கிறத பற்றியும் வந்து இதுவும் இந்து மதத்தை சார்ந்தது, இந்துக்களோட மனசு புண்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோ இந்து ம மக்களோட மனசு புண்படும் அப்படின்னா தாலி, தாலிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா இந்துக்களுமே ஒரு சேர ஒரு அடையாளமாக இருக்கிறது தாலி மட்டும்தான். நம்ம எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாதியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கீழ் ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான ஜாதியாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு இங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை வர இந்துக்களுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். அதாவது ஒரே அடையாளமாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் தாலி. கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம தாலி கண்டிப்பாக போட்டே ஆகணும். அது நம்ம இந்து மதத்தில் சொல்லப்பட்டதாக நம்ம நம்ப நம்புகிறோம். அதில் நமக்கு ஒரு சென்டிமெண்ட்டும் இருக்குது. அது போட்டுக்கிட்டு நீட் எழுதுறதுக்கு சில மாணவர்கள் மாணவிகள்லாம் போயிருக்காங்க. இந்த இந்துக்கள் இந்துக்களோட மனசு புண்படும் சொல்லக்கூடிய பிஜேபி தான் நீட்டை கட்டாயமாக்குனது. நாடு முழுக்க நீட் வரணும்னு சொன்னதும் அவங்க தான், கட்டாயப்படுத்துறதும் அவங்க தான். அவங்களோட ஆட்சியில தான் தாலியை கழட்டி வச்சுட்டு போய் நீட் எழுதுங்க அப்படின்னு சொன்னது அவங்க தான். மாணவர்களோட கம்மல்லேருந்து செயின்லேருந்து எல்லாத்தையும் கொலுசு மோதிரம் இப்படி எல்லாத்தையும் கழட்டினாங்க. ஒரு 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 பொண்ணு வந்து கதறுது, ஐயா இது எங்களோட நம்பிக்கை, தாலி செயினை கூட கழட்டிடுறேன், ஆனால் அதை மஞ்சள் கயிறையாவது என்னை போட்டுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுங்க, இது எனக்கு இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நான் நீட் எழுத வந்திருக்கேன்ட்டு கதறுது. ஆனால் விடவே கிடையாது. கயிறாக இருந்தாலும் அது தாலி கயிறாக இருந்தாலும் போடக்கூடாது. இவங்க யாரும் ஃபாரின்லேருந்து வந்து நம்மளுக்கு எக்ஸாம் நடத்தல, இதே இந்து இந்துக்களோட நலனை பாதுகாக்கிறோம்னு சொல்லக்கூடிய பிஜேபி அரசு தான் இதை நடத்துது. ஆனால் தாலியை போட விடல, தாலியை கழட்டி வச்சுட்டு தான், தாலியை அத்து வச்சுட்டு தான் வந்து நீட் நீட் எக்ஸாமை எழுத விட்டாங்க. அங்கே கேள்வி கேட்காத எச் ராஜா தான் இங்கே வந்துக்கிட்டு திலகம் வந்து இந்து மதத்துக்கு திலகம் வைக்காம போறது இந்து மதத்துக்கு எதிரானது, எங்களோட உரிமையை பறிக்கிறதுன்னு சொல்றாரு. இந்து மத சட்ட பிரகாரம் நம்ம ரிஜிஸ்டர் பண்றோமோ ரிஜிஸ்டர் பண்ணலையோ, தாலின்னு ஒன்று கட்டிட்டு அந்த அக்னி குண்டத்தை ஏழு வாட்டி நம்ம சுற்றி வந்துட்டோம்னா நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உறுதியா உறுதியாக நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது எந்த சட்டத்தாலுமே வந்து இது செல்லாதுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இந்து மத திருமணம்ங்கிறது நம்ம அந்த அக்னி குண்டத்தை ஏழு வாட்டி சுத்திட்டு வந்து கணவன் கையால தாலி வாங்கிக்கிறது மட்டும்தான். இப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை உடைய பெரும்பான்மை மக்களா இரு இந்தியாவில் பெரும்பான்மை மக்களா இருக்கிறது இந்துக்கள் தான். நம்மளோட அதீத நம்பிக்கை, நான் முன்னாடி சொன்ன மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு சேர ஒரே மாதிரி இருக்கிறது இந்த தாலி மட்டும்தான். ஜாதிக்கு வேணா வெவ்வேறு தாலிகள் இருக்கலாம், ஆனால் தாலிங்கிறது மெயின் நம்மளுக்கு. அந்த தாலியை கழட்டி வச்சுட்டு தான் நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம். அப்படியாப்பட்ட பொது அடையாளமாக இருக்கக்கூடிய தாலியை தான் சட்டமும் அங்கீகரிக்குது. இந்து திருமணத்தை எப்படி சட்டம் அங்கீகரிக்குதுன்னா அந்த தாலினால தான். நீங்கள் தாலி கட்டிட்டா அந்த அந்த இது வந்து இந்து திருமண சட்டத்தின் கீழே வந்துடும். அப்படி தாலி கட்டாமல் ஒரு திருமணம் பண்ணோம்னா அது இந்து சட்டத்தில் வரவே வராது. அது செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜ் அந்த மாதிரி போயிடும். அது ஹிந்து, நான் இந்து, நான் இந்து மதத்தில் மேலே நான் நம்பிக்கை வச்சுருக்கேன், இந்து மதத்தின் கீழே மட்டும்தான் நான் வந்து என்னோட திருமணத்தை பதிவு பண்ணுவேன் அப்படின்னா அது இந்து தாலி கண்டிப்பாக இருந்தே ஆகணும். தாலிங்கிறது நம்மளோட வாழ்வியல் சென்டிமெண்ட்டாகவே இருக்குது. அப்படியாப்பட்ட தாலியை அவுத்து வச்சுட்டு நீட்டை எழுத போங்கன்னு சொல்லும் போது இந்த எச் ராஜா எங்கே இருந்தார்? அதே மேடையில், அதாவது அதே பேட்டியில் பேட்டி கொடுக்கும் போது கூட தமிழிசை இருக்கிறாங்க, நீட்டை பற்றின கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க. அப்போது சொல்ல வேண்டியது தானே, நாங்கள் நீட்டுக்கு வந்து தாலியெல்லாம் நாங்கள் போட்டுட்டு தான் வந்து அனுமதிச்சோம்னு சொல்ல வேண்டியது தானே, அனுமதிச்சிருக்கோம், நாங்கள் இனிமேல் அவங்களுக்காகவும் போராடுவோம், நீட்டுக்கு வந்து தாலிலாம் போட்டுட்டு போகலாம், நகையெல்லாம் போட்டு போகலாம், பொட்டுலாம் வச்சுட்டு போகலாம், இதுவும் வந்து இந்து மதத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே சொல்ல வேண்டியதானே. அங்கே சொல்லலை, அங்கேயே வந்து நீட்டுக்கு டிஃபெண்ட் பண்ணுறாங்க, நீட் எக்ஸாமுக்கு டிஃபெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பள்ளியில் ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்தா அந்த ஜாதிக்கு இந்த ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லி சில ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கொடுத்தா இது வந்து இந்துக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ரெட்டை வேடம் அவங்க போடுறது. தொடர்ந்து மத கலவரங்களையும் ஜாதி கலவரங்களையும் தமிழ்நாடு பண்பாட்டிற்கு எதிராகவும் நடக்கக்கூடிய பாஜக இந்த மாதிரியான போராட்டங்களும் இந்த மாதிரியான பேட்டிகளையும் கொடுத்துக்கிட்டு வராங்க. இதை பற்றி எந்தவித கவலையும் படாமல் அரசு நீதிபதி சந்துரு கொடுத்த அந்த அறிக்கையை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாஜகவுக்கு ஒரு பெரிய சவுக்கடி கொடுக்கணும். இங்கே தமிழ்நாட்டில் அவங்களோட பப்பு வேகாதுங்கிறத முதலமைச்சர் ஸ்டாலின் காமிக்கணும். நன்றி.